சிறுநீர் கழிக்கின்ற நேரம் உங்களுக்கு எரிவுத்தன்மை காணப்படுதா அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கானதுதான். இப்ப உள்ள அதிகமான ஆட்களுக்கு இருக்கிற மிக பெரிய பிரச்சனையா காணப்படுறது சிறுநீர் கழிக்கின்ற நேரம் எரிவுத்தன்மை காணப்படுது. இது எதனால் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது, இதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொளி பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். காணொளிக்கு போறதுக்கு முதல் நீங்க என்னோட யூடியூப் சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிறுநீர் எரிச்சலானது பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம். அதுல மிக முக்கியமான காரணமாக பார்த்தோம்னு சொன்னா யூடிஐ என்று சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது பிளடர், யூரித்ரா போன்றவற்றில் ஏற்படக்கூடிய தொற்று காரணமாக உங்களுக்கு சிறுநீர் எரிச்சலானது காணப்படலாம். அடுத்த காரணத்தை பார்த்தோம்னு சொன்னா டீஹைட்ரேஷன். ஒரு நாளைக்கு ஒரு நபரானது 2 தொடக்கம் 3 லிட்டர் அளவுக்கு நீர் அருந்த வேண்டியது ஒரு கட்டாயமாகும். இது நம்ம உள்ள இப்ப உள்ள ஆட்கள் எல்லாம் நீர் குடிக்கிறதே இல்லை. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் குடிப்போம், அதுக்கு பிறகு நம்ம குடிக்க மாட்டேன்னு சொன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இல்லை, நீங்க ஒரு நாளைக்கு 2 தொடக்கம் 3 லிட்டர் அளவுக்கு நீர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சிறுநீர் எரிச்சலானது காணப்படாது.